Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 10th தமிழில் பார்த்தீங்கன்னா இயல் 1 தான் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிறது தான். ஆனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் பாக்ஸ் போட்டு நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதை பார்த்தாலே போதும், சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து அடங்கிரும். எக்ஸ்ட்ரா அதாவது தேவையில்லாத பாயிண்ட்ஸ் எதுவுமே இதில் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், நாளையோட பார்த்தீங்கன்னா பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த வார ஸ்கெடியூலில் பார்த்தீங்கன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கெடியூல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருப்போம் இந்த வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10th இருக்க 5 இயல் கொடுத்துருப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு இயலுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? வீடியோ வந்து யூடியூப்பில் வரும், அதுக்கான பிடிஎஃப் வந்து வராது. இப்போ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் பேட்சில் தான் ஜாயின் பண்ணணும். ஆல்ரெடி இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் பேட்சில் வந்து சென்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா சீக்கிரம் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 10thலேருந்து ஜாயின் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா குரூப் 2 பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 9th 10th 11th 12th தான் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக படிப்போம். அதுக்கப்புறம் போக போக தான் நிறையா படிக்கிறனால நமக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் நிறையா வரும். படிக்கணுன்ற படித்தாலும் ஞாபகம் இல்லாத மாதிரியே இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நம்ம நல்லா படிக்கிற அந்த ஒரு மாதத்தில் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டோம்னா நான் கொஞ்சம் ஹை மார்க் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு 10thலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ 10th வந்து ரொம்ப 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 முக்கியமானது. 9th 10thலேருந்து தான் கிட்டத்தட்ட அதிகப்படியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து 10th 9th அப்படி முடிச்சுட்டு போகலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இயல் பாருங்கள், 10th தமிழில் இயல் 1. ஸோ ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இயல் 1ல் பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே, தமிழ் சொல் வளம், இரட்டுற மொழிதல், உரைநடையின் அணிநலன்கள். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்து சொல். மொத்தம் எத்தனைனா 2 செய்யுள் இருக்கும். அன்னை மொழியே, இரட்டுற மொழிதல்ன்ற 2 செய்யுள் இருக்கும், சரிங்களா? இந்த 2 செய்யுள் மட்டும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அந்த அன்னை மொழியை பார்த்தீங்கன்னா சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகுது. இரட்டுற மொழிதலும் அப்படி தான், சரிங்களா? ஸோ தமிழ் சொல் வளன்றது பார்த்தீங்கன்னா உரைநடை. ஸோ அடுத்து வந்து உரைநடையின் அணிநலங்கள் பார்த்தீங்கன்னா துணைப்பாடத்தில் வந்து வரும். ஸோ மொத்தம் எத்தனை? 4, சரிங்களா? மொத்தம் இலக்கணத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 5 5 ஹெட்டிங் தான் வரும். இலக்கணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருப்பாங்க. எழுத்து சொல் அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அன்னை மொழியை மட்டும் பார்ப்போம். அடுத்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு அன்னை மொழியை யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே யார் எழுதுனது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம வந்து ஞாபகம் வச்சுருப்போம். இந்த நூலாசிரியர் மட்டும் நம்ம வந்து மறந்துடுவோம். ஸோ ஏன்னா நம்ம நிறையா நூலாசிரியர் படிப்போம், அதனால கன்ஃபியூஸ் ஆகும். அப்படின்றப்ப எதுக்கு எந்த நூல் ஆசிரியர்ன்றது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நூலாசிரியருக்கு மட்டும் கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சு படிச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் யோசிக்காமல் போட்டு வர்றதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ அன்னை மொழி, அன்னைனா யார்? அம்மாவை தான் அன்னைன்னு சொல்லி சொல்லுவோம், கரெக்டாக? அப்போ அம்மாவோட தங்கச்சியை நம்ம என்ன சொல்லுவோம்? சித்தின்னு சொல்லுவோமா?
ஸோ அப்போ அன்னை மொழியே, அன்னைன்னு வந்தாலே என்ன வரும்? சித்தி, பெருஞ்சித்திரனார். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ அன்னைன்னு உங்களுக்கு வந்துட்டாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? சித்தி ஞாபகம் வந்துடும். ஸோ ஈஸியாக நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு சொல்லி போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இந்த பாவலரேறு ரொம்ப முக்கியம். பாவலரேறுன்னு கூட யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ ஒரே இதில் மூணு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அன்னை மொழியை யார்? பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் இதோட ஆசிரியர். ஸோ இப்போ பார்க்கலாமா? அன்னை மொழியோட ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ ஃபஸ்ட்டு நூல்வெளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாடல் பார்க்கலாம். ஸோ உங்கள் நூல்வெளி பாருங்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எந்தெந்ததுன்னா தமிழ்தாய் வாழ்த்து, முந்தூற்றும் யாண்டும். ஸோ இந்த ரெண்டு பாட்டில் இருந்து தான் இந்த கனிச்சாறுன்ற தொகுதியில், அதாவது கனிச்சாறுன்ற தொகுதி எது, இந்த ரெண்டு பாட்டில் இருந்து எடுத்திருக்காங்க. கனிச்சாறில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 தொகுதி இருக்கும். அது வந்து 6th புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மொத்தம் எத்தனைனா 8 தொகுதி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே தொகுதி 1லிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். அதனால் லைன் பை லைன் கொஸ்டினை வந்து நீங்கள் படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ அந்த கனிச்சாறுன்றது அப்போ யார் எழுதுனது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ். கனிச்சாரோட ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நம்ம புக்கில் அதாவது அன்னை மொழியே, ஸோ அப்படி டைரெக்டாக வந்து கேட்க மாட்டாங்க. கனிச்சாறை எழுதியவர் யார் அப்படின்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் இதையும் சேர்த்து நல்லா ஞாபகமாக படித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். ஸோ தென்மொழி தமிழ் சிட்டு 2-3 இதழ் இருக்குது. இன்னொன்று தமிழ் நிலம். சரிங்களா? தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலம் 3 இதழ்கள் இருக்குது. ஆனால் அவர் வந்து தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியது எந்த இதழ்கள் மட்டும்தான்? தென்மொழி தமிழ் சிட்டு. இந்த 2 இதழ்கள் மூலமாக தான் இவர் வந்து இந்த இதை வந்து பரப்பியிருக்காரு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த பாயிண்ட்டு, மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரன். அப்போ பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்னது? மாணிக்கம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஞாபகம் வந்துடும். சரிங்களா? மாணிக்கருன்றது யாரோட இயற்பெயர்? பெருஞ்சித்திரனோட இயற்பெயர். சரிங்களா? ஸோ எப்பயுமே மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? விலை உயர்ந்ததாக இருக்கும், அந்த மாதிரி பெருசாக இருக்கும் பெருஞ்சித்திரனார். ஸோ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை இவர் வந்து படைத்துள்ளார். ஸோ மொத்தம் பாருங்க, உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். ஸோ இந்த நூல்கள்லாம் இவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அன்னை மொழியே, ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் யார் எழுதுனது? அன்னை மொழியே கனிச்சாறுலேருந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து இயற்றியிருக்காரு. சரிங்களா?
ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஷின். திருக்குறளின் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. யாருடைய திருக்குறள்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? யாருன்னா பெருஞ்சித்திரனார். ஸோ இவரது நூல்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. யாருடைய நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன கொஸ்டின் கேட்கலாம். இவருடைய, அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனுடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்னது? மாணிக்கம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து பாருங்கள், நூல்வெளி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை படிக்கிறீங்களோ இல்லையோ நூல்வெளி கட்டாயம் படிச்சிடணும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், பாட்டு பார்க்கலாம். பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களால் ஃபுல்லாக படிக்க முடியலன்னா ஃபஸ்ட் ரெண்டு லைன் லாஸ்ட் ரெண்டு லைனாவது அட்லீஸ்ட் படித்து வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் இருந்துச்சுன்னா அதோட அந்த சொல்லும் பொருளும் எங்கெல்லாம் வருதோ அந்தந்த லைன்லாம் படித்து வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பாட்டு பாருங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. ஸோ இந்த பாட்டில், அதாவது நீங்கள் பாட்டை ஃபுல்லாக படிக்கணும்னு இல்லை, இந்த பாட்டில் என்ன சொல்ல வரானுங்கிற நீங்கள் கருத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த பாட்டிலேருந்து கேட்கக்கூடிய லைன்ஸை நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஸோ எப்படின்னா, இப்போ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழை தான் ரொம்ப உயர்த்தி பாராட்டி பேசியிருப்பாங்க. சரிங்களா? தமிழை தான் அதாவது ரொம்ப பெருமைப்படுத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அப்படி தமிழை ரொம்ப அதாவது புகழ்ந்து சொன்னாலே அது யாருன்னு வந்துடும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு வரும். இன்னும் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே நிறைய தமிழ் பாடல்கள் வேறு வேறு ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னை முகிழ்த்த நறுங்கனி, அதாவது பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே. ஸோ தமிழை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, இந்த இடத்துல நறுங்கனின்றது என்னது, தமிழை தான் சொல்கிறாங்க. ஸோ அதை கூட கேட்கலாம். சரிங்களா? முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, இதில் நறுங்கனி எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு கூட கொஷின் கேட்கலாம். எதை பற்றி கூறுது? தமிழை தான் அப்படி புகழ்ந்து சொல்கிறாங்க. ஸோ முன்னைக்கு முன்னை முகிழ்த்தனா என்ன அர்த்தம்னா பழமை. சரிங்களா? முன்னைனா என்னது? பழமை. பழமைக்கும் பழமையாய் முகிழ்த்த நறுங்கனியே. ஸோ அதுக்கடுத்து கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. ஸோ இந்த இடத்துல பேரரசுன்றது யாரை சொல்கிறாங்க? தமிழை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? தமிழ் வந்து எப்படி ஆண்டிருக்கா? கடல் கொண்ட குமரி கண்டத்தில், எந்த கடல், அதாவது எவ்வளோ கடல் கடந்து சென்றாலும் எந்த குமரி கண்டத்துக்கு போனாலும் நிலைத்து நிற்கக்கூடியது எதுவா? நம்மளோட தமிழ் மொழி. அதை தான் அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், தென்னன் மகளே. ஸோ இதில் தென்னன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனும் கூட கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தென்னன் மகளே, இதில் தென்னன் என்பது எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லி கேட்கலாம். எந்த நாடு? பாண்டிய நாடு. ஸோ தென்னன்னா என்னது? பாண்டிய மன்னன்.
அதாவது தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. ஸோ இதில் நமக்கு தெரியும், திருக்குறளை பற்றி படிச்சிருப்போம், எட்டு தொகை, ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவமே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அதாவது அழகான மணிமேகலையே பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து உன்னை வாழ்த்துகிறோம்னு சொல்லி தமிழை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? யாருக்கு தலைபணிந்து அதாவது வாழ்த்துகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க? தமிழுக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த பாடல் பாருங்க. செப்பரிய நின் பெருமை. என்னது? செப்பரிய நின் பெருமை. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது தமிழ் எப்படி இருக்கா? செழுமை மிக்கதாக இருக்கா. அது வந்து எமக்கு உயிருக்கே உரியதாக போற்றி வந்து வாழ்த்துறாங்க. ஸோ எமக்கு உயிரே சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு தான் விரித்துரைக்கும். அதாவது தமிழோட பெருமையை பற்றி எப்படி எவ்வளவுதான் என்னோட நாக்கால் நான் சொல்ல முடியும், சொல்லி விரிவிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சொல்ல வர்றாங்க. பழம்பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளம் கொண்ட தமிழே வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றனன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ வேற்று மொழியும் உன்னை பற்றி அதாவது வேறு மொழியும் தமிழை பாராட்டி சொல்லுதான், அதை நான் எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரி வந்து இந்த பாட்டில் அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து சொல்கிறாரு. அதுக்கடுத்து ஒரு வண்டு இருக்கும். ஸோ அந்த வண்டு பார்த்திங்கன்னா செந்தாமரை தேனை குடித்து சிறகரித்து பாடுவது போல நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்குமே சொல்லிக்கிட்டே இருக்கோம், முழங்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாட்டில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் தும்பின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டு. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. தும்பினா என்னது? வண்டு. ஸோ அந்த தும்பி பார்த்தீங்கன்னா எதில்? செந்தாமரை தேனில் தேனை குடிச்சிட்டு நான் சந்தோஷமாக சிறகரித்து பாடுவது போல் நாங்களும் உன்னை சுவைச்சு, அதாவது உன்னோட அருமை பெருமையெல்லாம் சுவைச்சு கனல் மூல உன் பெருமையை எங்குமே முழங்குவோம்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து பெருஞ்சித்திரனார் வந்து சொல்கிறாரு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ் இது. சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இதையும் படிச்சுட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட். இப்போ பாருங்கள், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஸோ இதுலையும் தமிழை பற்றி தான் சொல்ல வர்றாங்க. அப்படின்றப்ப நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. இதுக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போற்றக்கூடாது. ஸோ இதுக்கு என்ன வரும்? கா சச்சிதானந்தன். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? கா சச்சிதானந்தன் பார்த்தீங்கன்னா சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தா எப்படி இதை எப்படி ஷார்ட்கட்டாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது? ஸோ சச்சிதானந்தன், சச்சின். ஸோ சச்சின் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் உயிராக இருப்பார். அதே மாதிரி இந்த சச்சின் பார்த்தீங்கன்னா தமிழில் உயிராக இருப்பாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஸோ அந்த வார்த்தை, அதாவது சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், இது வந்துட்டாலே உங்களுக்கு என்ன வந்துடணும்? அந்த சச்சின் ஞாபகம் வந்துடணும். ஸோ கா சச்சிதானந்தன். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா அன்னை மொழியை வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல். ஸோ இரட்டுற மொழிதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாடல். இரட்டுற மொழிதல் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த இரட்டுற மொழிதல் பார்த்தீங்கன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார் தான் எழுதியிருப்பார். ஸோ இதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்து வரும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் பேட்சில் கொடுத்துருக்கேன். ஸோ யூடியூப்பில் ஒன்லி வீடியோஸ் மட்டும்தான். ஸோ மறக்காமல் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நாளையோட பார்த்தீங்கன்னா பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ நான் மொத்தமே prelims, group 2 prelims plus mains ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூபா தான் போட்டிருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். Thank you to all.